Hi friends, welcome to Rajini Arumugam. நம்ம தலைவரின் கூலி படம் சம்மந்தமான ப்ரொமோஷன் வந்து பார்த்திங்கன்னா பயங்கரமாக போயிட்டுருக்கு. ஒவ்வொரு நாளுமே பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் வந்து ஆடியோ லான்ச்சு ஹைதராபாத்து, அப்புறம் மும்பையில் ப்ரொமோஷனை வந்து வேலைகளில் வந்து தீவிரமாக இருக்கிறாங்க பல தயாரிப்பு நிறுவனம். இதனிடையே பார்த்தீங்கன்னா கூலி சம்மந்தமாக அனிருத், லோகேஷ் இப்படி அந்த படத்தில் பணியாற்றிய அத்தனை பேரும் வந்து இன்டர்வியூ கொடுத்துட்ருக்காங்க. வந்து பார்த்தீங்கன்னா அனிருத் சொன்ன விஷயம் தான் இப்போ சோசியல் மீடியாவில் பெரிய வைரல் ஆகிட்டு இருக்கு. அதாவது ஒவ்வொரு படம் வெளிவரும்போது ஏதாவது ஒரு எமோஜி போடுவார். அப்புறம் பார்த்தீங்கன்னா அதில் வந்து ஜெயிலருக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 3 ஸ்டார்ஸ் 3 கப்பு இருக்கிற மாதிரி ஒரு எமோஜி போட்டிருந்தாரு. ஜெயிலர் வந்து மெகா தாறுமாறு கிட்டு. ஸோ லியோலையும் அப்படி தான் எமோஜி போட்டிருந்தாரு. படம் வெளியே வந்து என்ன மாதிரியான ட்ரோல்களை சந்தித்ததுன்னு நமக்கு தெரியும். அது சம்மந்தமாக வந்து அனிருத் பேசும்போது இனிமேல் இந்த எமோஜி எல்லாம் போட மாட்டேன், கடைசியாக போட்ட படத்துக்கு, அதாவது லியோ படத்துக்கு ஸோ கூலியில் வந்து நான் போடலை, தியேட்டரில் வந்து தலைவரோட படத்தை வந்து என்ஜாய் பண்ணிக்கிங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. ஸோ இந்த வீடியோ தான் வந்து இப்போ சோசியல் மீடியாவில் வந்து அனிருத் பேசின வீடியோ தான் இப்போ பயங்கர ட்ரெண்டிங்கில் போயிட்டுருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். முக்கியமாக.